இன்றைய Raasi Palan January 7, 2024 தமிழ் தேதி மார்கழி 22, இஸ்லாமிக் தேதி ஜமாத்தில் இஸ்னேனி 24. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 முதல் 11:30 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. சந்திராஷ்டமம் ரேவதி அசுபதி. ராகு காலம் 4:30 முதல் 6 வரை, கூலிகை 3 முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரியன் உதயமாகும் நேரம் 6:32. மேசம், இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலம் லாபமும் ஆதாயமும் கிடைக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பயனளிக்கும். உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் அன்புக்குரியவர் சற்று எரிச்சலாக இருப்பார். அது உங்கள் மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். ரிஷபம், இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். பணியிடச் சூழல் முன்னேற்றகரமாக இருக்கும். உங்கள் திறமைகள் மூலம் நீங்கள் பிரகாசிப்பீர்கள். பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் இலக்குகளை அடையும் ஆற்றல் மிகுந்து காணப்படுவீர்கள். உங்கள் பேச்சாற்றல் காரணமாக நீங்கள் பிரபலமாவீர்கள். உங்கள் துணையிடம் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் செயல்களின் மூலம் உங்கள் துணையை திருப்திப்படுத்துவீர்கள். உங்களின் நேர்மறையான எண்ணம் உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிக்க உதவும். மிதுனம், இன்று சாதாரண நாளாக இருக்கும். பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இறுதியில் உங்கள் நேர்மையான முயற்சியால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தேவையற்ற கூடுதல் செலவுகள் ஏற்படும். சராசரிக்கும் சற்று மேலான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். சில சமயங்களில் உங்கள் துணையிடம் பொறுமையின்றி காணப்படுவீர்கள். உங்கள் நடத்தை எளிமையாக இருக்கும்போதுதான் வாழ்க்கையில் எளிமை இருக்கும். முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்புத்தன்மை ஏற்படும். கடகம், இன்று சூழ்நிலைகள் மற்றும் சவால்கள் நிரம்பிய நாளாக இருக்கும். பணியிடத்தில் திருப்திகரமான நிலை இருக்கும். பணியில் வளர்ச்சி காண நீங்கள் மிகுந்த முயற்சியும் கடின உழைப்பும் எதிர்கொள்ள வேண்டும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். நீங்கள் வரவையும் செலவையும் விவேகத்துடன் கையாள வேண்டும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைப்பது கடினமாக இருக்கும். நீங்கள் அமைதியின்றி காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் புரிந்துணர்வு குறைவும். கால்வலி பாதிப்புகளால் அவதிப்பட நேரலாம்.
சிம்மம். இன்று சிறப்பான சூழ்நிலை நிறைந்த நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் திறமை உங்களிடம் காணப்படும். போதிய பணம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடுவீர்கள். உங்கள் ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். உங்கள் சுயமுயற்சி மூலம் வெற்றி காண்பீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் உரையாடும் போது அமைதியான அணுகுமுறை வேண்டும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கன்னி. இன்று பாதுகாப்பற்ற உணர்வு நிறைந்த நாளாக இருக்கும். பணியிடச் சூழல்கள் நிறைந்து காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். வீட்டு பொறுப்புகள் அதிகமாகி பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்கள் இலக்குகளை அடைய அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது. உங்கள் அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் தேவை. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்காமல் இருக்க உங்கள் செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் சிலவற்றை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய வேண்டும். துலாம். இன்று துடிப்பான நாளாக இருக்காது. கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணிகளில் தவறுகள் செய்ய நேரலாம். உங்கள் பணிகளை கவனமுடன் திட்டமிட வேண்டும். நிதிநிலை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரலாம். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வதன் மூலம் எதிர்மறை விளைவுகளை தடுக்கலாம். மனதை பொழுதுபோக்கு விஷயங்களில் செலுத்த வேண்டும். இருவரிடையே நிலவும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க நேரலாம். உங்கள் வாழ்க்கை துணை கூடுதலாக உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார். தூக்கமின்மை காரணமாக தலைவலி ஏற்படும். விருச்சகம். இன்று பதட்டமான சூழ்நிலை நிறைந்த நாளாக இருக்கும். பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். சக பணியாளர்களின் மூலம் தொல்லைகள் ஏற்படும். பெண் ஊழியர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். தெய்வீக இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்காது. மோசமான புரிந்துணர்வின் காரணமாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படும். உங்கள் துணையுடன் பேசும்போது அமைதியாக அணுகுவது நல்லது. தோல் அரிப்பு காரணமாக தூக்கம் பாதிக்கப்படும். தனுசு. இன்று நன்மைகள் விளையும் நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். பணிகளை தன்னம்பிக்கையுடன் கையாளுவீர்கள். பணப்புழக்கம் திருப்தி அளிக்கும். இருக்கும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். உங்கள் இலக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இன்றைய செயல்களை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். உங்களிடம் நேர்மறையான எண்ணங்கள் காணப்படும். குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சியில் கணவன் மனைவி இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
மகரம். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணிகள் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பணிகள் தரம் நிறைந்ததாக இருக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அதிக பணவரவு காணப்படும். பொருளாதார பாதுகாப்பை உருவாக்கிக் கொள்வீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தை கொண்டு நீங்கள் நிறைய சாதிக்கலாம். உங்கள் சுய முயற்சி மூலம் உங்கள் செயல்களில் வளர்ச்சி காண்பீர்கள். புதுமையான முறையை கையாள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறலாம். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீனம். இன்று எதிர்பார்த்த நாளாக இருக்காது. பணியிடத்தில் சவால்களை சந்திக்க திறமையாக திட்டமிட வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் தவறு செய்ய நேரலாம். வீட்டை நவீனமாக்க முயல்வீர்கள். போதிய பணம் கையில் இருக்காது. எதிர்கால செலவுகளுக்காக பணத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் காணப்படும். மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். தியான பயிற்சி ஆறுதலை அளிக்கும். உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரும். மீனம். இன்று எதிர்பார்த்த நாளாக இருக்காது. பணியிடத்தில் சவால்களை சந்திக்க திறமையாக திட்டமிட வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் தவறு செய்ய நேரலாம். வீட்டை நவீனமாக்க முயல்வீர்கள். போதிய பணம் கையில் இருக்காது. எதிர்கால செலவுகளுக்காக பணத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் காணப்படும். மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். தியான பயிற்சி ஆறுதலை அளிக்கும். உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரும்.